கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து நம்ம இயேசப்பாக்காக அவர் வந்து ரொம்ப ஒரு வைராக்கியமாக நம்ம பின்பற்றுவோம். அவருக்காக நம்ம என்ன வேணால் செய்வோம். அவர் வந்து வீட்டை விட்டுட்டு வேணால் வந்திருப்போம், பேரண்ட்ஸை விட்டுட்டு வேணால் வந்திருப்போம், நம்ம உற்றார் உறவினர், நம்ம வேலை, எதை விட சொன்னாலும் நம்ம இயேசு கிறிஸ்துக்காக விட்டுட்டு அவருக்கு பின்னாடி ஒரு வைராக்கியமான ஒரு கிறிஸ்தவனாய், அவருடைய ஊழியக்காரனாய், அவருக்கு பிரியமானதை செய்கிறத வந்து நம்ம கண்டினியூஸாக செஞ்சு வந்துட்டே இருப்போம். சில காலங்கள் போக போக என்ன ஆகுதுன்னா, நம்ம எதிர்பாராத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு இழப்போ இல்லை ஒரு வந்து பிரிவினையோ ஒரு ஏமாற்றமோ நமக்கு வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, நம்ம தேவனை விட்டு வழி விலகி போயிடுறோம். அதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பைபிளில் அப்போஸ்தலர் தான். அதாவது இயேசு கிறிஸ்து கூப்பிட்ட உடனே என்ன பண்ணாங்க, எல்லா அப்போஸ்தலரும் என்ன பண்ணாங்க, அவரோட எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பேதுரு எடுத்துக்கலாம். பேதுரு படகு படகு முழுவதும் மீன் பிடிச்சி அந்த மீனை அப்படியே விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவுக்காக ஒரு வைராக்கியமாய் வந்த ஒரு அப்போஸ்தலர் இல்லையா, ஒரு சீஷன். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு சீஷர்களும் அப்படிதான், எல்லாத்தையும் விட்டுட்டு, அவங்க பேரண்ட்ஸை விட்டுட்டு, அவங்க ஃபேமிலிஸை விட்டுட்டு எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் தான் மேசியா, அவர் தான் இஸ்ரவேலை ரட்சிக்க வந்த ராஜான்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு அவங்க பின்னாடி வந்து கொண்டே இருக்கிறாங்க. காலங்கள் செல்லுறது அவர் சொல்லிகிட்டே வர்றார், என்னை வந்து சிலுவையில் அறைவாங்க, நான் மூணு நாளில் வந்து நான் உயிர் தெழுவேன் அப்படின்னு சொல்லி வசனங்கள் மூலியமாக அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார், வார்த்தைகள் மூலியமாக சொல்லிக்கொண்டே வருகிறார். ஆனாலும் அந்த அப்போஸ்தலர்களுக்கு வந்து அதெல்லாம் புரியவே இல்லை. இல்லை, நிறைய நேரம் அம்ம நமக்கும் அப்படிதானாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா நம்ம கடவுள் வந்து நம்ம கூட பேசிக்கிட்டே இருப்பார். வசனம் மூலியமாக பேசுவார், ஏதாவது ஒரு மூலியமாக நமக்கு சொல்லிகிட்டே இருப்பார், நான் உன் கூட தான் இருக்கேன், நான் உன் கூட தான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆனால் நமக்கு என்னன்னா, எப்படி சீஷர்களுக்கு அவங்களுடைய கண்கள் திறக்கப்படலையோ, அவர் அவருடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படலையோ, நமக்கும் நிறைய நேரம் வந்து அது ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாமே இருக்குதுங்க. இல்லை, அதாவது கடவுள் வந்து நமக்கு ஒரு ஒரு ப்ராப்ளம் வருது, நமக்கு ஒரு பிரிவினை வருது, நமக்கு ஒரு சோர்வுகள் வரும்போது நான் உன் கூட தான் இருக்கேன்னு சொல்லி நிறைய நேரம் சொல்கிறாரு. ஆனாலும் நம்ம காதுகள் அது கேட்க மாட்டேங்குது. ஏன்னா வந்து நம்ம இன்னும் தேவனை பற்றி அறிகிற அறிவில்லை, அவரோட ஐக்கியம் இன்னும் கம்மியாக இருக்குது, நமக்கு வந்து ஆவியானவர் துணையும் இல்லாமல் இருக்கு. இல்லை, மேபி நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே நமக்கு ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கார். பட் ஆனால் ஆவியானவர் சொல்கிறது நம்ம காதுகள் கேட்டு அதை நம்ம செய்கிறோமான்னு கேட்டால் அது இல்லைங்க. ஸோ அதனால தான் என்ன ஆகுது, சீஷர்களும் அப்படிதான். இல்லை, இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைந்துட்டாங்க. சிலுவையில் அறைந்த உடனே என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. அவ்வளோ நாள் மூன்றரை வருஷம் வந்து சீஷர்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்து பார்த்து கொண்டார் இல்லையா. இருக்க இடம், சாப்பாடு, துணிமணி எல்லாம் அவர் தான் பார்த்துருப்பார். இயேசு கிறிஸ்து அவர்கள்ட்ட இல்லை, அவர் இறந்து போயிட்டாருன்னு நினச்சவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து வர்றாரு பாருங்களேன், அதுதான் இல்லை, என் சீஷர்கள் என்னை விட்டு போயிட்டாங்க, அவங்க ரொம்ப பயந்துருக்கிறாங்க, யூதர்கள் என்ன பண்ணிடுவாங்களோ, இல்லை ரோமர்கள் என்ன பண்ணிடுவாங்களோ பயந்துருக்கிறாங்க, அவர்களுக்காக நான் வைத்த திட்டம் பெரியது, அவர்களோட ஊழியம் பெரியது, நான் அதற்காக தான் இந்த உலகத்துல வந்தேன். என்னுடைய ஊழியத்தை அவங்க கண்டினியூஸாக வந்து எனக்கு அப்புறம் செய்யறதுக்காக தான் நான் இவங்களை தேர்ந்தெடுத்தேன், அவங்களுக்கு நான் திடப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, திரும்பியும் வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாள் உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் வந்து ஒவ்வொரு டைமும் போய் பேசுறார். பேசி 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 அவர்களை திடப்படுத்தி அவர் என்ன பண்றாரு, இந்த தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த காரியங்களுக்கெல்லாம் பேசுறார். அதுதான் வசனம் சொல்லுது. நீங்க வந்து அப்போஸ்தலர் ஒண்ணு மூணு வாசிங்கன்னா, அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். இல்லையா, பலப்படுத்துறார். நான் உயிரோட தான் இருக்கேன், நீங்க பயப்படாதீங்க, நான் உங்க கூட தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பலப்படுத்தி தன்னுடைய ஊழியத்தை, அவர் செய்து வந்த அந்த மூன்றரை வருஷம் ஊழியத்தை எப்படி கண்டினியூஸாக கொண்டு போகணும், இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊழியம் இருக்குங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு. இயேசு கிறிஸ்து தொடங்கின ஊழியம் இன்னைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எப்படின்னா, தேவன் வந்து உயிருள்ளவராக காமிச்சார்ல, நான் கூட தான் இருக்கிறேன்னு சொல்லி அவங்கள பலப்படுத்தி ஆவியானவரை கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் அந்த ஊழியம் நடந்து கொண்டு இருக்குங்க. ஸோ நமக்கு அப்படிதான், நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதா, ஒரு சோர்வுகள் வருதா, இயேசு கிறிஸ்து நம்ம கூட தாங்க இருக்கிறார். நிறைய நேரம் வந்து வசனங்கள் மூலியமா நமக்கு சொல்லிட்டே இருப்பார், நான் உன் கூட தான் இருக்கேன், நீ கவலைப்படாத, பயப்படாத, எதை குறித்தும் கலங்காத, நான் கூட இருக்கேன்னு சொல்லி வசனம் மூலியமா சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், இயேசு கிறிஸ்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு, அவர் வந்து நம்மளை வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாரு, நான் ஒரு உயிருள்ள தேவனை தானே நான் வந்து தேடினேன், ஆனா அவர் என் கூட இல்லையேன்னு சொல்லி நிறைய நேரம் நம்ம கலங்கின நேரங்கள் உண்டு. ஆனா கடவுள் இன்னைக்கு சொல்றாரு, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நீ எதை குறித்தும் கவலைப்படாதே, எதனாலும் என்ன சார்ந்து என்னை நோக்கி பாரு, நான் உன் கூட இருந்து ஆவியானவர் மூலியமா உங்களை வந்து திடப்படுத்தி உங்களை வழிநடத்துவேன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கார். ஸோ அதனால நமக்கு இன்னைக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கா, ஒரு பிரச்சனை இருக்கா, என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் நம்ம ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தேவனுங்க. அவர் இன்னைக்கும் நம்ம கூட தான் இருக்கார், நம்ம பக்கத்துல தான் இருக்கார். நீங்க கூப்பிட்டா உடனே அவர் வந்து பதில் கொடுக்கிறவரா இருக்கார். ஸோ அதனால நம்ம தேவனிடத்துல கேட்போம், என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன தேவைகள் இருந்தாலும் சரி, என்ன இழப்புகள் இருந்தாலும் சரி, நம்ம அவரை சார்ந்து இருக்கும்போது அவர் நம்மளை வந்து திடப்படுத்தி பலப்படுத்தி அவருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்காக நம்மளை எடுத்து பயன்படுத்துவாருங்க. அதனால நம்ம எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாங்க. நம்ம இயேசு கிறிஸ்து நம்ம கூடவே இருக்கார். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.